எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்கிறது?
ஆமணே.
இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. ஆ, என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும்.
பிரச்சனைக்கு பிறகுன்னா இடம்பெயர்ந்து இங்க வந்துறாங்க அண்ணா, யாழ்ப்பாணத்துக்கு.
ஓகே, யாழ்ப்பாணத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்தீங்களா?
ஓமண்ணா.
ஆ சரி,
ஏன்னா உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கா? நீங்கள் எங்க இருந்தீங்க?
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்ல வந்த விஷயத்தை சொல்லுங்க.
இல்லைண்ணா, நீங்கள் கதைக்கிறீங்களா அதான் நான் கேட்கிறேன். உங்களை பற்றி நீங்கள் லண்டன்ல இருக்கிறன்றீங்க, உங்களை பற்றின ஒரு அறிமுகம்
சரி, உங்களுக்கு உங்களுக்கு நாட்டுல என்ன உங்களுக்கு நாட்டுல உங்களுக்கு நாட்டுல என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க. உங்க நாட்டுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
எல்லாமே பிரச்சனை அண்ணா. நாட்டில் என்ன பிரச்சனைன்னா
அப்ப எல்லாமே பிரச்சனைனா அந்த அந்த பிரச்சனை தீக்கலாம நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாமே பிரச்சனை, அந்த எல்லா பிரச்சனையும் தாரது யாரு?
எல்லாமே தாரண்டான்னா அது வந்தன்னா எல்லாரும் தானே இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க.
யார் எல்லாரும்?
ம். எல்லாரும் மண்டைக்க நீங்களும் தானா நானும் தானா, ரெண்டு பேரும்.
நாங்க எப்படி சம்மந்தப்பட்டிருக்கோம்?
என்னண்டு
நாங்க எப்படி சம்மந்தம்? நாங்க நாங்க வெளிநாடு தப்பி ஓடி வந்தாங்களும் எப்படி சம்மந்தப்படுவோம்?
தப்பியோடி வந்த நீங்கன்னா ஏன்னா தப்பியோடி வந்த நீங்க? நாங்களும் நாட்டில தான் இருக்கிறோம்.
ஓ, நீங்க இப்ப நாட்டுல இருந்தா நீங்க நாட்டுல இருந்தேன்னு சொன்னா நீங்க இலங்கை அரசியல்வாதிட்ட உங்களோட பிரச்சனை நீங்க தீர்க்கணும். ஏன் இப்ப வெளிநாடு தப்பி ஓடி வந்தவொடனே நீங்க ஏன் கதைக்க வந்தீங்க? இப்ப
ஆனா தப்பியோடி வந்த நீங்கன்னா நீங்க லைஃப்ல வரைக்கும் கதைக்க தான்.
நாங்க தப்பி ஓடி நாங்க நாங்க தப்பி ஓடி வந்தா நாங்க நாங்க தப்பி கொஞ்சம் புறையா கொஞ்சம் புறையா தப்பி கொஞ்சம் கொஞ்சம் புறையா கொஞ்சம் கதை கொடையா கொஞ்சம் கதை கொடையா கொஞ்சம் புறையா.
நீங்க என்னடா எடுத்த உடனே என்னத்துக்கு பிரச்சனைக்கு வாரீங்க?
நான் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் தான் கதைப்பேன், கொஞ்சம் பொறுங்க. நாங்க தப்பி ஓடி வந்தா பைத்தியம் கொஞ்சம் பொறுங்க அண்ணா, கொஞ்சம் பொறுங்க.
பைத்தியக்காரன் தான் என்ன அறிவு இருக்கு.
நான் நான் நாம சொல்லி நான் பைத்தியக்காரன் சொல்லிட்டேன் இல்ல, நீங்க பைத்தியத்தோட கதைக்கிறீங்க. அர்ஜுனா ராமனா நல்ல, அவட போய் கதைங்க, அவர் ரொம்ப நல்லவர், அறிவுபூர்வமா கதைப்பார். நான் பைத்தியக்காரன், நான் பைத்தியக்காரன் நான் நான் முடிச்சு நான் முடிச்சிடறேன் ஐயா, ஐயா நான் முடிச்சிடறேன் ஐயா, ஐயா முடிச்சிடறேன் ஐயா, நான் முடிச்சிடறேன்.
ஆனா எனக்கு ஆற்றல் லைஃப் வந்து பிடிக்காண்டபடியா தானே உங்களோட லைஃப்ல இருக்கணும்.
நான் பைத்தியக்காரன் ஐயா, நான் பைத்தியம். நீங்க வடிவ வழங்குனா ஒரு பைத்தியக்காரன் நீங்க காய்ச்சி வந்துருக்கீங்க, வழங்குதா? சரி, இப்ப பைத்தியக்காரன் பை நான் நான் முடிச்சிடறேன் தம்பி, நான் முடிச்சிடறேன் தம்பி.
ஆரம்பத்துல வந்துன்னா அர்ச்சனாண்ட ஆ, சொல்லுங்க.
ஐயா ராசா நான் முடிச்சிடறேன் ஐயா. தம்பி இப்ப சொல்லுங்க, முள்ளு நீங்கள் தமிழன் தானே,
ஓம்ண்ணா.
மானமுள்ள தமிழன் தானே?
ஓமண்ணா.
அப்ப முள்ளி வாய்க்கால்ல அந்த தமிழ் மக்களையும் அந்த விடுதலை புலிகளையும் படுகொலை செய்த ராணுவத்தை நல்ல ராணுவம் கொண்டு அர்ச்சுனா ராமன் சொல்றாரு, அதை பற்றி உங்களோட கருத்து ஐயா சரியா தவறாது?
அண்ணா அண்ணா என்னண்டான்னா ஆரம்பத்துல வந்தன்னா அர்ச்சுனா ராமநாதன் அண்ணா நான் சொல்றத கேளுங்க.
ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கொஞ்சம் கொஞ்சம் வேணாம்.
நீங்க ஏன் நான் கதைக்கிறத
என்ன கேள்வி ஐயா, என்ன கேள்விக்கு பதில சொல்லுங்க ஐயா. நான் கேட்ட கேள்விக்கு ஒரு விஷயத்த அவர் அவர் தந்த அதை வடையா திருப்பி சொல்றேன். நீங்க முப்பது விளங்காதுல சில பைத்தியக்காரன் சொல்லி சில விளங்காம இருக்கலாம், அதை நான் திருப்பி சொல்றேன் அந்த கேள்வியை. முள்ளி வாய்க்காலில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினெட்டாம் தேதி அந்த மக்களையும் அந்த ராணுவத்தையும் அழிச்சதாக இலங்கை ராணுவம் சொன்ன அந்த எதிரி ராணுவத்தை நல்ல ராணுவம் கொண்டு அர்ச்சுனா ராமன் சொன்னது சரியா தவறா?
சரி சொல்லுங்க.
ஒன்று. அதோட இன்னொரு கேள்வியும் வருது, அவருடைய அப்பாவை இந்த எதிரி ராணுவம் குண்டு வீசி காயப்படுத்தி திருவண்ணாமலையை கொண்டு போய் பின்னர் காணாம காணாமல் போய் இப்ப பழுவு செய்ததாக சொல்லப்பட்ட அந்த ராணுவத்தை தன் அப்பாவை கொண்ட ராணுவத்தை நல்ல ராணுவம்னு சொன்ன அர்ச்சுனா ராமன் சரி சொன்னது சரியா தவறா? எனக்கு எனக்கு தப்ப பதில் சரி அல்லது தவறு?
அது தவறண்ணா.
தவறு. அப்ப தவறுன்னு சொன்னா நீங்க எப்படி அர்ச்சனா அர்ஜுன் அரசியல் ஆதரிக்கிறீங்க?
அண்ணா நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லலையே அண்ணா, உன்னோட சொன்னானா?
சரி சரி அப்ப என்ன என்ன சொன்னீங்க?
ஏன் முந்துற அண்ணா? நான் கதைக்கு முதலே நீ முந்துற, அதுதான் கேட்டேன்.
அப்ப என்ன என்ன மரியாதை காய்ச்சிட்டு மரியாதை கழிக்க பண்ணிட்டு வாங்க. உன்னோட சொன்னா நீ நான் நீ நானும் காய்ச்சி உங்களோட எனக்கு நீ நான் உன்னோட காய்க்கணும்னா எனக்கு பிடிக்காது. அதை கூட உங்களோட வீட்டுக்காரோட காய்ச்சி கொள்ளுங்க. உங்களோட வீட்டுக்காரோட கூட கதைங்க. நான் உங்களை நீ எனக்கு காய்ச்சனா?
அண்ணா அண்ணா வணக்கம் அண்ணா. இது வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாங்க.
என்னன்னு சொன்னா இவர் என்னண்டு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு என்னண்டா வன்னிக்குள்ள இருந்து யாழ்ப்பாணம் போனவர், அங்கேயே முரண்பாடு இருக்கே அண்ணா.
இல்ல அதைத்தாங்க இல்ல அதைத்தான் நான் விட்டு பேசினேன், நான் தெரியாம இருந்தேன்.
தவண்டு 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 போனவர்.
ஆ
தவண்டு தவண்டு
அதைத்தான் நான் பேசாம விட்டு நாம என்ன வரை போனேன்னா ராணுவத்துக்கால போய் போய்
ஆ
தேவப்பன் அரசியல் கட்சியில இருந்திருப்பாரு. ரெண்டா வந்து கூட்டிட்டு அங்க ரெண்டு பேர் வந்தவே இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டு
ஆ வன்னியில இருந்தவன்டா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு அங்க யாழ்ப்பாணம் போறது சும்மா அதே அதே போய் அந்த
கடலால நீந்தி போலாம். இந்த கடலால நீந்தி போலாம்.
ஆ நீந்தி போன தெரியும்.
அப்படி போயிருப்பேன். முல்லைத்தீவுல முல்லைத்தீவு
என்ன என்னன்னா
இல்ல இல்ல நாங்க
முல்லைத்தீவுல குதிச்சிருப்பார், கட்டக்காட்டுல மிதந்திருப்பார்.
இல்ல நாங்கள் வந்து நாட்டை விட்டு தப்பி ஓடி வந்து நாங்களாம். சரி, நாங்க நாட்டை தப்பி வந்து நாங்க பைத்தியக்காரர். இந்த பைத்தியக்காரரோட நீங்க எதுக்காக நீங்க புத்திசாலியை பேச வந்தீங்க? நாங்களாம் தப்பி ஓடி வந்தவன். அப்ப தப்பி ஓடி வந்தவங்களோட நீங்க ஏன் பேச வந்தீங்க? பதில் இல்லை. நாங்க பைத்தியக்காரன்னா நீங்க ஏன் பேச வந்தீங்க? பதில் இல்லை. இப்படித்தான் இருக்கணும் கனவு. பேசுங்க ஐயா,
இருக்கிற அவருக்கு பிரச்சனை தானே
சொல்லுங்க ஐயா. ஆ கேக்குது.
கேக்குதா? ஓகே, கொஞ்சம் இதுல நான் கார் பார்க்குள்ள போடுவேன் பொறுங்க. என்னன்னு சொன்னா அண்ணா, என்ன நிதி என்ன எலெக்ஷனுக்கு என்ன நிதி சேகரிக்க போறேன்னு சொல்லி என்ன சொன்னீங்க, இப்ப காய்ச்சிங்களோ?
ஓ
ஓ
ஆ அண்ணா, ஒரு ஒரு கட்சிக்கு வந்து எவ்வளவு நிதி என்ன எவ்வளவு அண்ணா கட்டுப்பணம் செய்யணும் அண்ணா?
முப்பதாயிரம் ரூபாய் இருக்கணும் நினைக்கிறேன்.
ஆ கட்டுப்பணம் எவ்வளவு? இப்ப சிஹெச் குழுவா இருக்கிறவருக்கு கட்டுப்பணம் எவ்வளவு வரும்? ஒரு ஆளுக்கு வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் ஆகும். மற்றது சுயேட்ச குழுவான்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபாய் கட்டணும்.
ஐயாயிரம்.
ஆ
அப்ப என்ன இந்த தமிழன்மாரண்டு குடை பிடிச்சவங்க இந்த செம்பு தூக்கி கொண்டு வந்தவங்க எல்லாம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்க துப்பு இல்லாம இருக்கிறாங்க வெளிநாடுகள்ல.
அப்ப
ஆ ஃபேஸ்புக்கில் போட்டு பிச்சை எடுக்கிறான். ஏன்டா அண்ணன் வேற வந்து கொடி தூக்கி கொண்டு வாரீங்கள் பிச்சை கொடுக்கலாம் ஒரு முப்பதாயிரம்.
மக்களை ஏமாத்துறான் அண்ணா, ஏமாத்துறான் மக்களை ஏமாற
மூணு ஆக மிஞ்சினா
காசு தேவை கட்டி கட்சிக்கு கொடுக்கும்.
நீங்களும் மனுஷர் சகோதரன் சொல்லி கொண்டு திரியுறீங்களா? அப்ப ஒரு முப்பதாயிரம் கொடுக்க துப்பு இல்லையாடா உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்தோண்டு? அது தம்பிக்கு
அது ஒரு ஐயாயிரம் காசு கொடுக்க துப்பில்லா நிக்கிறாங்களேப்பா இவங்களை எல்லாம்.
பானையில பட்ஜெட் அடிச்சு நீங்கள் எல்லாம் செய்தனுங்க, உங்களுக்கு அந்த காசு கொடுக்க ஒரு இது இல்லையா? ஆ?
அண்ணா அண்ணா மொத்த கணக்கே மூணு லட்சம் தான்.
அத மக்கள்கிட்ட போய் கேக்குறானே.
மொத்த கணக்கே மூணு லட்சம் ரூபாய் என்ன
என்னது
ஆஹ் மூணு லட்சம் ரூபாய் காசு ஒரு காசுன்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து காசு கேக்குறியா நீ?
அடிச்ச முப்பத்தாறு கோடியில யோசிச்சு பாருங்க.
ஆஹ்
ஒரு ஆள் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டா ஐயா, ஒரு ஆள் முப்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் போட்டா எவ்வளவு வரும் சொல்லுவாங்க? முப்பது லட்சம் வந்துடும். அப்பாடா போட்டாச்சு. ஐயாயிரம் ரூபாய் வர்ற வேட்பாளர் தான் கொடுத்து காட்டுறான். அதுல ஐயாயிரம் ரூபாய் முதல் வேட்பாளருக்கு கொடுத்து தலைவருக்கு எதிராக காய்ச்சா ஒரு கோடி ரூபாய் நஷ்டம் கொடுக்கணுமா? தங்கம் வழக்கு போடுவா. எனக்கு எதிராக வைத்து விட்டார் வழக்கு.
மற்றது இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன்னு நான் இப்ப கொஞ்சத்துல பிஸி ஆயிடுவேன். என்னன்னு சொன்னால் என்ன இந்த கட்சிக்கு வந்து தனக்கு பிரச்சனை இல்லையா? இப்ப எங்கட இளஞ்செழியன் ஐயாவை தானே இப்ப கட்சிக்குள்ள பெரிய இதுல போட போறாராம். சரியோ? அவர் தான் பதவியில இருக்கான். தனக்கு வந்து தனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லையா?
ஐயா
அவரை போடுறேன்னு சொன்னா தான் முன்னின்று செயல்படுவாராம் சொல்லி சொல்றார். இப்ப தாங்கள் தானும் தங்கமும் வந்து என்ன எடுக்க முடக்க கதைச்சு போடுவோமா? அப்ப மக்கள் மத்தியில கொஞ்சம் அதை எடுபடாம போடுமா? இளஞ்செழியன் ஐயாவன்னு சொன்னால் அவர் ஒரு ஒழுங்கா நீதியா கதைப்பாராமன்னு சொல்லி சொல்றார்.
அவரு பெரிய நாமா போட போறாரு.
ஓ அவர் அவர் என்னடா என்னடா இவர மாதிரியா வந்தால் மூளை இல்லாத ஆள் தானே.
கீழே இல்ல எழுதி கேளுங்க.
ஆ
அப்புறம் கம்பவாரிதியை சொன்ன மாதிரி இப்ப இந்த இளஞ்செழியனையாக சொல்ல மாட்டீங்களா? செலத்தை எடுத்து தெளியுங்க, நீங்க அப்புறம் நல்லா வருவீங்க கட்சியில.
இல்ல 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 இவன் ஒரு பைத்தியக்காரன் அலம்புறான், சும்மா நின்று அலம்பி கொண்டிப்பான். அதெல்லாம் கேட்டு அவர் வீட்டை கட்சிக்குள்ள போறேன்டா.
உங்களை அந்த இளஞ்செழியனையா அந்த பேஸ்புக் பார்க்கணும் ஐயா. இளஞ்செழியனையா அந்த பேஸ்புக் இருக்கா?
ஆ
இளஞ்செழியனையா அந்த பேஸ்புக் பார்க்கணும். அதுல சில அவர் எழுதியிருப்பார், இந்த பைத்தியங்கள் கதைக்கிறதை கேட்காதீங்க மக்களே என்று. அது இருக்கா போய் பார்க்கணும் ஐயா.
அதே பாருங்க சொல்லுவாங்க உண்மை
ஆ உண்மை அது பார்ப்போம், நாங்கள் தேடி பார்க்கணும்.
சார்.
ஒபிஷியல் சைட் முந்தைய இருந்தது, இப்போ என்னன்னு தெரியல, பார்க்கணும்.
இல்ல
அவர் நான் இன்றைக்கு நாளை போயிருப்பேன் அந்த பேட்டிக் இதுக்கு போவார் நினைக்கிறேன்.
இப்படி ஒரு பைத்தியம் அவன் உளறி கொண்டு தெரியுது. ம்.
ஆனா காய்ச்சி பண்ணிலுங்க, ஒரு ஒன்றரை மத்தியாலம் நான் ஃபுல்லா ஓடுவேன்.
ஐம்பதாயிரம் நாங்க கட்டுறோம். அக்கௌண்ட் நம்பர் போட்டாச்சு, காசுகளை சேர்த்து கொடுங்க அண்ணே.
காய்ச்சி பண்ணிலுங்க, பாய்.
ஆ ஃபேஸ்புக்கில் பிரபலியமா அக்கௌண்ட் நம்பர், பேருகள், போன் நம்பர் எல்லாம் போட்டாச்சு. காசை சேர்த்து கொடுங்க அண்ணே. ம் என்ன நடக்குதுன்ட்டு.